Yeah. you

சுவசிஷ்டாம் சிரஜனி கழித்தம் வியபலாத் தேதா தை நம இது வாஸ்து அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக்கொடுத்தால் நற்பாமலை பூ மாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வலையாய்

சிற்றும் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெத்தன்மை மெய்துண்ணன் குளத்தில் பிறந்து நீ குற்றே வளங்களை கொல்லாமல் போகாது எற்றை பறை கொள்வான் நன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழே பிறைவிக்கும் உந்தன்னோர் உற்றோமே யாவோம் உனக்கே நாமாட்சைவோம் மத்தை மாற்றேலோ மாற்றேலோரம்பாவாய் ఆటాల్ తిరువడి గణేయ స్వరణం ఎంబేమానాల్ తిరువడి శరణం యతిరాజా తిరువడి గణేయ స్వరణం రామానుజా తిరువడి శరణం పూర్తిగా తెల్లవారకమునపే నీ ఉన్న చోటికి మేము వచ్చి నిన్ను సేవించి బంగారు తామర పువ్వుల వంటి అందమైన పవిత్రమైన నీ చరణు గళికి మంగళము పాడడం వల్ల మేము పొందగోరే పవిత్ర ఫలము ఏమిటో వివరించినా ప్రభు లక్ష్మీ సమానమైన క్షీర సంపదనిచ్చే పశువులను మేతకు తీసుకుని వెళ్ళి అవి తృప్తిగా మేసిన తరువాతే తాము భుజించే గోపకులమున పుట్టిన నీకు మేము చేసే ఈ ఆంతరంగిక కైంకర్యములను స్వీకరించకపోవడం తగదు స్వామి నేడు నీ నుండి పరై అనే వాద్యమును పొందే తీరాలనే దృఢ సంకల్పంతో వచ్చాము నీతో మాకు ఏర్పడిన ఈ బంధము ఎప్పటికీ ఏడేడు జన్మలకు మాకు ఇలాగే ఉండాలి నీ సేవకులుగా మా జీవితము తరింపె చేసుకోవాలి ఈ ఒక్క కోరిక తప్ప మరే ఇతర కోరికలు మా మనసులో రాకుండా నీ సేవా భాగ్యము మాకు వరంగా ఇవ్వువరదా எம்பேருமான திருவடிகளே சரணம் யா திருவடிகளே சரணம் கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழ்மோர் சூதிமணி மாடத் தோன்றுமோர் நீதியாய் நல்ல பக்தர் வாழ்மோர் ஊதுமோர் விழிப்புத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமநடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயந்தும் மைந்து மரியாத மானிடரே வையும் சுமப்பது வம்பு திருவாடி திருவாடிப்பூரத்து செகத்தித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழையே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்பதூர் மாமுனிக்கும் பின்னானாள் வாழியே ஒரு நூற்று நாற்பத்து மூன்றழைத்தாள் வாழே உயிரங்கற்கே கண்ணி கந்தழித்தாள் வாழியே மறுவாரும் திருமல்லி பல நாடு வாழையே வன்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழ்கே இராமானுஜாய திவ்யாஜ்யாம் வர்ததாம் அபிவர்ததாம் ஸ்ரீரங்க பூயாம் நித்ய ஸ்ரீ மங்களம் േ ശരണം എംപെരുമാനാൽ തിരുവടികളെ യതിരാജാ തിരുവടികളേ ശരണം രാമാനുജ തിരുവടികളേ ശരണം ठरि पुल जूप नदीप कलिका